அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது பூ வாங்குறது வரைக்கும் அந்த மாதிரி உள்ள வீடியோ தான் நான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் உள்ள வீடியோவை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து மதகநேரி தான் ப்ரோக்ராம். அதுக்காக இந்த ரோட்டுக்கு போகிறதா அந்த ரோட்டுக்கு போகிறதான்னு தெரியல. அப்படியே கண்டுபிடிச்சி நாங்கள் ஊருக்கு போயிட்டோம். அங்கே போனோடனே எங்களுக்கு இட்லி தான் காத்துட்டு இருந்துச்சு. எப்போவுமே அப்படி தான், காலையில் டிஃபன் இட்லி தான், அதானே ஈஸியாக இருக்கும். சரி, கோவிலுக்கு போய் சேர்ந்துட்டோம். கோவில் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. காத்தாடி, மலை, அங்கே உள்ள பச்சை பசேல்னு புல்வெளிகள் பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதனால் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு கோயிலுக்குள்ளே போனால் சாமியெல்லாம் நிறைய இருந்துச்சு. பாருங்க, ஒவ்வொரு சாமியாக இருக்குது. இசக்கியம்மன் கோவில். கோவில் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக சூப்பராக இருந்துச்சு. சாமி நிறைய இருந்துச்சு. நம்ம சுடலை மாட சாமியை பார்க்கலாம், சூப்பராக இருக்காங்க. அப்படியே நாங்கள் எங்களுடைய ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணி நம்ம subscriber நிறைய பேர் பார்த்தோம். பார்க்குறவங்க எல்லாம் நம்ம கூட ஃபோட்டோ எடுத்துக்க மாட்டாங்க. சில subscriber, நம்ம மேலே உயிராக இருக்கிற subscriber சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட ஃபோட்டோ எடுத்தாச்சு. பாய்.